மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்கள். நாங்க க.பொ.த உயர்தரத்துல வந்து பரதநாட்டிய பாடத்துல வந்து அபிநயம் என்கின்ற பாடத்தை படிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த அபிநயம் என்ற பாடத்துல வந்து கடந்த வகுப்பில பிள்ளைகள் நான் ஆங்கிக அபிநயம் தொடர்பாக, வாச்சிக அபிநயம் தொடர்பாக, ஆகார்ய அபிநயம் தொடர்பான முழு விளக்கத்தையும் வந்து நாங்க கதைச்சிருந்தாங்க பிள்ளைகள். அதுல என்னென்ன உள்ளடங்கும், அதோட வகைப்பாடுகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம வந்து அந்த வகைப்பாடுகளுக்கு வந்து தனித்தனி வகைப்பாடுகள் இருக்கக்கூடியதா இருந்தது. அது தொடர்பாக நாங்க பார்த்திருந்தோம். நாங்க பிள்ளைகள் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். அபிநயம் என்று சொன்னா என்ன நீங்க ஞாபகப்படுத்தி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். என்று சொன்னா அது வந்து ஈஸியா நாங்க விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பாடம் பிள்ளைகள். அபிநயம் என்று சொன்னா ஒரு விடயத்தை வந்து பார்ப்பவர்களுக்கு முன் கொண்டு வரலத்தான் நாங்க அபிநயம் என்று சொல்லிக் கொள்வோம் பிள்ளைகள். இப்ப அது தொடர்பாக நீங்க அந்த தெளிவான விளக்கம் அடைஞ்சு கொண்டிருப்பீங்க பிள்ளைகள். அதுல வந்து குறிப்பா படி பார்த்திருந்தோம் வந்து ஆங்கிக அபிநயம், வாச்சிக அபிநயம், ஆகார்ய அபிநயம் என்று சொல்லி மூன்று வகையும் பார்த்திருந்தோம் பிள்ளைகள். ஆங்கிக அபிநயம் என்று சொன்னா அங்கங்களினால கருத்தை வெளிப்படுத்துறேன்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதுல பிரதானமா மூன்று வகைகள் பார்த்திருந்தோம் பிள்ளைகள். என்னென்ன என்னென்ன வகைகள் பிள்ளைகள் பார்த்திருந்தோம் நாங்கள்? அங்கம், பிரதியங்கம், உபாங்கம் என்கின்ற மூன்று வகைகள் பார்த்திருந்தோம் நாங்கள் பிள்ளைகள். அடுத்து வந்து ரெண்டாவது வகை என்ன பார்த்த நாங்கள்? வாச்சிக அபிநயம் பார்த்த நாங்கள் பிள்ளைகள். அந்த வாச்சிக அபிநயத்துல எத்தனை வகை பார்த்த நாங்கள்? வாச்சிக அபிநயத்துல பிள்ளைகள் நான்கு வகைகள் பார்த்த நாங்கள். அதுல வந்து சுகீத வாச்சிகம், உபகீத வாச்சிகம், சுசப்த வாச்சிகம், உபசப்த வாச்சிகம் அப்படின்னு சொல்லி நாலு வகை பார்த்து நாங்கள் பிள்ளைகள். வாச்சிக அபிநயம் சொன்னா என்னன்னு சொன்னால், வாச்சிக அபிநயம் சொன்னா என்ன பிள்ளைகள்? வார்த்தைகளினால் வார்த்தைகளினால் கருத்தை புலப்படுத்துவது வந்து வாச்சிக அபிநயம் பிள்ளைகள். நாங்கள் ஆரம்பத்துல முதலாவது பார்த்தது அங்கங்களினால், எங்களுடைய உடல் அசைவுகளினால் வந்து அபிநயத்தை வெளிப்படுத்துறது ஆங்கிக அபிநயம். அதை போல வார்த்தைகளினால் வெளிப்படுத்துறது பிள்ளைகள் வாச்சிக அபிநயம். அடுத்த மூன்றாவது என்ன பார்த்த நாங்கள்? ஆகார்ய அபிநயம் பார்த்த நாங்கள் பிள்ளைகள். ஆகார்ய அபிநயம் என்று சொன்னா என்னன்னு பார்த்த நாங்கள்? ஆடை ஆபரணங்கள், ஒப்பனை பொருட்களை கொண்டு வந்து அபிநயப்படுத்தல், அதாவது அபிநயத்தை வந்து வெளிப்படுத்தல், அதை வந்து ஆகார்ய அபிநயம் என்று சொல்லி பார்த்த நாங்கள். அதுக்கு நிறைய உதாரணங்கள் பார்த்த நாங்கள் பிள்ளைகள். இப்ப சாத்விக அபிநயம் வந்து நாங்க கொஞ்சம் விடயம் வந்து கடந்த வகுப்புல பார்த்திருந்த நாங்கள். அதோட தொடர்ச்சியை தான் இப்ப பார்க்க இருக்கிறோம். சரியா பிள்ளைகள்? இப்ப சாத்விக அபிநயம் தொடர்பான விளக்கத்தை நாங்க பார்த்தா, சாத்விக அபிநயம் என்று சொன்னா என்ன?
நடன பாவ லய வழியாக வந்து வெளிப்படுத்துறது தான் சாத்விக அபிநயம் பிள்ளைகள். இந்த சாத்விக அபிநயத்துல வந்து எட்டு வகைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லோ. சாத்விக அபிநயத்துல வந்து எட்டு வகைகள் வந்து குறிப்பிடப்படுது பிள்ளைகள். அதுல குறிப்பா நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த கண்ணீர் விடுதல், அது மாத்திரமல்லாமல் வந்து முகத்துல வந்து வண்ணம் மாறுதல், ஸ்தம்பித்தல், மூச்சித்தல், அதாவது குரல் நடுங்குதல், மயங்குதல், இவ்வாறானதெல்லாம் வந்து சாத்விக அபிநயத்துல வரும் பிள்ளைகள். சாத்விக அபிநயம்னு சொன்னா உணர்வு தானே பிள்ளைகள், உணர்வுகளை வெளிப்படுத்துறது தானே சாத்விக அபிநயம். ஒரு உணர்வு வெளிப்படுத்துறோம்னு சொன்னா அதுன்ற அதுன்ற வெளிப்பாடு வந்து எப்படி இருக்கும் பிள்ளைகள். இப்ப நாங்க வந்து அழுகிறோம், இப்ப நாங்க கவலையா இருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்த போறோம். பார்வையாளர்களுக்கு வந்து நாங்கள் இப்ப கவலை கவலையா இருக்கிறோம்ன்றது வெளிப்படுத்த போறோம்டா பிள்ளைகள், எங்களுடைய வெளிப்பாடு எவ்வாறா இருக்கும்? கண்ணீர் விடுதல். கண்ணீர் விடுதல்ன்றது எங்களோட வெளிப்பாடா இருக்கும் பிள்ளைகள். அதுதான் நாங்க வந்து சாத்விக அபிநயத்துக்கு வந்து சொல்லுவோம். இப்ப ஒரு ஆள் வந்து பயந்து ப பதற்றமா வந்து இருக்கு, அந்த ஒரு அந்த ஒரு கேரக்டர் வந்து பயந்து பரபரப்பா இருக்கு பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளைகள் என்ன செய்யும்? உடம்பு நடுங்கும். சில ஒரு விஷயத்தை வந்து ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கும். அப்ப என்ன நடக்கும் பிள்ளைகள்? மயிர் கூச்சரியும். சரியா பிள்ளைகள்? அது கோபமா ஒரு விஷயத்தை வந்து ஒரு கேரக்டரா நாங்க நடிக்க போறோம். அதுல பிள்ளைகள் கோபமா நடிக்கிறோம். கோபமா நடிக்க எங்களுடைய வெளிப்படுத்தல் எவ்வாறு இருக்கும் பிள்ளைகள்? கோபமா இருக்க சில பேருக்கு பேச்சு வராது, மூச்செடுக்க கஷ்டமா இருக்கும். அவ்வாறான அந்த வெளிப்பாடு தான் பிள்ளைகள் சாத்விக அபிநயம். சாத்விக அபிநயம்னு சொன்னா நாங்க ஒரு கேரக்டராவே மாறிடணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்ப ஒரு அபிநயத்தை நாங்க வெளிப்படுத்துறது, இப்ப உதாரணமா வந்து நாங்க ஒரு உருப்படியை செய்யறோம்னு சொன்னா பிள்ளைகள், இப்ப அலாரிப்பா இருக்கட்டும், புஷ்பாஞ்சலியா இருக்கட்டும், ஒவ்வொரு உருப்படிகளை செஞ்சு கொண்டு போய்க்க பிள்ளைகள் நாங்க எங்களுடைய வெளிப்பாடு எவ்வாறா இருக்கும்? சாதாரணமா சிரிச்சு கொண்டு எங்களுடைய அந்த ஆற்றுகையை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருப்போம் பிள்ளைகள். ஆனா இந்த சாத்விக அபிநயம் என்று சொன்னா ஒரு நாட்டிய நாடகம் நடக்குது பிள்ளைகள். சாத்விக அபிநயம் என்று சொன்னா என்ன செய்வோம்? இவ்வாறான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தும் போது எப்படி இருப்போம்? நான் சொன்ன மாதிரி இந்த எட்டு குணங்களுமே வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் பிள்ளைகள். ஒவ்வொரு அந்த உணர்வு நிலைக்கேற்று வந்து இந்த எட்டு குணங்களுமே வெளிப்பட்டு கொண்டு இருக்கு. அதுல வந்து ரசமும் பாவமும் சாத்விகத்தின் இரு முக்கிய அம்சமா வந்து காணப்படுது. ரசங்கள் எத்தனை பிள்ளைகள் இருக்கு? நாங்க ஆறாம் மணில இருந்தே படிச்சிருப்போம். ரசங்கள் எத்தனை இருக்கு? நவரசங்கள். நவரசம் என்ன பிள்ளைகள்? ஒன்பது ரசங்களும் தெரியும் தானே? அந்த ஒன்பது ரசங்களும் வந்து சாத்விக அபிநயம், பாவம் வந்து இந்த சாத்விக அபிநயத்துக்கு முக்கியம். இந்த ரசத்தினுடைய வெளிப்பாடு தானே பிள்ளைகள் இப்படி வரப்போகுது. மயிர் கூச்சரிதல், அதை போல வந்து எங்களுடைய இந்த கண்ணீர் விடுதல், ஸ்தம்பித்தல், மூச்செடுக்க கஷ்டமா இருக்கும், இதெல்லாம் வந்து ரசத்தின் வெளிப்பாடா தான் பிள்ளைகள் இருக்க போகுது. அப்ப ரசமும் பாவமும் வந்து சாத்விக அபிநயத்தின் இரு அம்சமா வந்து குறிப்பிட்ட கொள்ளப்படுது.
அதுல வந்து மயிர் கூச்சறுதல், கண்ணீர் விடுதல் இவை போன்ற நிகழ்ச்சிகள் வந்து சத்துவ நிலையில் வந்து உடன் விளைவாக பிறப்பவை, அதாவது உடனடியாக அது பிறக்கக்கூடியதா இருக்கும். மயிர் கூச்சறியுது என்று சொன்னா நாங்க ஏற்கனவே வந்து இந்த இடத்தை மயிர் கூச்சறியணும் என்று சொல்லி இருக்கலாமா பிள்ளைகள்? இப்ப நடனத்தை நான் ஆற்றுகைப்படுத்தி கொண்டிருக்கேக்க, இப்ப நடனத்தை நான் ஆற்றுகைப்படுத்தி கொண்டிருக்கிறேன், இந்த இடத்தை எனக்கு கண்ணீர் வரணும் என்று சொன்னா கண்ணீர் வருமா பிள்ளைகள்? கண்ணீர் வருமோ? இப்ப நாங்க உதாரணமா ஒரு கதையை நடிச்சு கொண்டிருக்கிறோம், அந்த இடத்தை அழுகிற சீன் வருது, எனக்கு இந்த இடத்த கண்ணீர் வரணும் என்று சொல்லி நாங்க நினைச்சிட்டா வருமா பிள்ளைகள்? இல்ல, எங்களுடைய உள்ளத்தால நாங்க உணர வேணும். அதெல்லாம் உடனடியா வரக்கூடியது. நாங்க ஒரு ஒரு விடயத்தை ஆழமா ஃபீல் பண்ணி இருக்கேக்கதான் பிள்ளைகள் அந்த ஒரு கண்ணீர் விடுதலா இருக்கட்டும் அல்லது மயிர் கூச்சறுதலா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உடன் பிறப்பனவையாக இருக்கு பிள்ளைகள். சரியோ? அடுத்தது நாங்க தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா சாத்வீக பாவங்கள் இல்லை என்று சொன்னா அதனை சார்ந்த உணர்வுகள், அதாவது ஆங்கிக அபிநயமும் எப்போதும் ஒருங்கிணைந்து செல்வனவா இருக்கு. ஆஹ் சாத்விக அபிநயமும் வந்து ஆங்கிக அபிநயம் வந்து ஒருங்கிணைந்து செல்வதா இருக்கு. முதலாவது வந்து கதாபாத்திரத்தினுடைய மனநிலையோடு தொடர்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது பிள்ளைகள். ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா அந்த மனநிலையின் விளைவாக எழும் உடல் அசைவுகளோடு தொடர்புடையது என்று சொல்லி சொல்லப்படுது பிள்ளைகள். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா இந்த சாத்வீக அபிநயங்கள் எட்டு வகைப்படும் என்று சொல்லி நாங்க பார்த்திருந்தோம். ஒன்று வந்து ஸ்தம்பம், பிரளய, அதாவது நாங்க தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா ஸ்தம்ப, பிரளய, ரோமாஞ்சோ, ஸ்வேதா, வைஷ்ணர்ய, வேபதுக, அஸ்ரு வைஷ்ணர்ய, மித்யஸ்டவ், சாத்விகாக, பரகீர்த்திதாக. அதாவது பிள்ளைகள் இந்த கருத்தை வந்து பார்த்தோம்னு சொன்னா ஸ்தம்பம் முதலாவது வகை என்ன? ஸ்தம்பம். ஸ்தம்பம் என்று சொன்னா என்ன பிள்ளைகள்? ஸ்தம்பம் என்று சொன்னா ஸ்தம்பித்தல். ரெண்டாவது பிள்ளைகள் பிரளய என்று சொன்னா என்ன? மூர்ச்சித்தல். அடுத்தது பிள்ளைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா ரோமாஞ்சி என்று சொன்னா புல்லரித்தல், சுயதா என்று சொன்னா வியர்த்தல், வைவார்ணிய என்று சொல்லி சொன்னா நிறமாற்றம் பிள்ளைகள். நாங்க பார்த்திருந்தோம் தானே ஆரம்பத்திலேயே சாத்விக அபிநயம் எட்டு வகைப்படும், அதுல வந்து உணர்வு வெளிப்பாடு எப்படி இருக்கும் என்று சொல்லி எல்லாம் பார்த்திருந்தாங்களே பிள்ளைகள். அதுல வந்து இந்த எட்டு வகை, அதுல வந்து வேப்பது அப்படின்னு சொன்னா நடுங்கிறது, அடுத்து அஸ்ரு என்று சொன்னா கண்ணீர் சொரிகிறது. அடுத்தது என்ன பிள்ளைகள்? எட்டாவது வகைப்பாடு. எட்டாவது வகை வந்து வைஸ்வர்ண என்று சொன்னா குரல் மாற்றம் பிள்ளைகள். இந்த குரல் மாற்றங்கள் எல்லாம் வந்து சாத்விக அபிநயத்தினுடைய ஒரு வகைப்பாடா இருக்கு. மேலும் வந்து பிரதானமா அந்த சாத்விக அபிநயத்துல எட்டு வகைப்பாடும் பார்த்துட்டோம் பிள்ளைகள். அந்த அபிநய தர்ப்பணம், அதாவது வந்து அபிநய தர்ப்பணம் என்ற நூல் வந்து சாத்விக அபிநயத்தின் ரெண்டு பிரிவுகளை வந்து பிரதானமா சொல்லியிருக்கு பிள்ளைகள். அது என்னென்ன பிரிவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா சாட்சுகித சாத்விகம், விஜஞ்சகம் என்று சொல்லி சொல்லப்படுது.
சரியா பிள்ளைகள்? நாங்க ஏற்கனவே வந்து அபிநயம் தொடர்பாக பார்த்து கடந்த வாரத்துல வந்து பிள்ளைகள் அந்த கடந்த வகுப்புல வந்து ஆங்கிக அபிநயம் என்று சொன்னா என்ன, வாச்சிக அபிநயம் என்று சொன்னா என்ன, ஆகார்ய அபிநயம் என்று சொன்னா என்னன்னு தெளிவா பார்த்துட்டோம் பிள்ளைகள். இப்ப வந்து சாத்விக அபிநயம் தொடர்பாக பார்த்துட்டோம். அப்ப இந்த அபிநயம் என்ற ஒரு சாப்டர் முடிஞ்சது பிள்ளைகள். அப்ப இந்த அபிநயம் என்று சொன்னா தெளிவான விளக்கத்தை நீங்க பெற்றிருப்பீங்கள். அபிநயம் என்று சொன்னா என்ன என்ன பிள்ளைகள்? அபிநயம் என்று சொன்னா பார்ப்பவர்கள் முன் கொண்டு வரல் அபிநயம். அதுல எத்தனை வகை? நாலு வகை இருக்கு. ஆங்கிகம், வாச்சிகம், ஆகாரியம், சாத்விகம். ஆகாரியம் எத்தனை பிள்ளைகள் வகை இருக்கு? மூன்று வகை இருக்கு. அங்கம், பிரத்தியங்கம், உபாங்கம். அடுத்தது என்ன பிள்ளைகள்? வாச்சிக அபிநயம் எத்தனை வகை இருக்கு? நான்கு வகை இருக்கு. சுகீத வாச்சிகம், உபகீத வாச்சிகம், சுசப்த வாச்சிகம், உபசப்த வாச்சிகம். அதே போல ஆகாரிய அபிநயம் எத்தனை வகை இருக்கு? அதுலயும் வந்து நாங்கள் நாலு வகை பார்த்தோம். சாத்விக அபிநயத்துல எட்டு வகை பார்த்தோம். அப்ப நாங்க அபிநயம் பார்த்து முடிச்சிட்டோம். அபிநயம் தொடர்பா வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் இருக்கும் என்று சொல்லி நம்புறேன் பிள்ளைகள். அதால வந்து நாங்க அடுத்த பாடத்துக்கு போக போறோம். அடுத்த பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் பல விஷயங்களை பார்த்துட்டோம் பிள்ளைகள். தாச தாளதச பிராணல்ல ஜாதி ஜதி அமைப்பு தொடர்பாக எல்லாம் பார்த்துட்டோம். முதல் முதல் கிளாஸ்ல வந்து அது தொடர்பாக பார்த்திருந்தோம் நாங்கள். அபிநய தர்ப்பணம் என்ற விஷயத்தையும் வந்து இதுக்கு முன்னமே பார்த்திருந்தோம் நாங்கள். இப்ப வந்து நாங்க அடுத்ததா பார்க்க இருக்கிறது பிள்ளைகள் நாட்டிய சாஸ்திரம் என்ற விடயத்தை தான் நாங்க பார்க்க இருக்கின்றோம். நாட்டிய சாஸ்திரம் என்ற விஷயம் வந்து இந்த பரதநாட்டியம் பயில்ற பிள்ளைகள் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னு சொன்னா அநேகமா வந்து நாட்டிய சாஸ்திரம், அபிநய தர்ப்பணம் போன்ற நூல்கள்ல இருந்துதான் பல விஷயங்கள் வந்து எடுத்து நாங்க வந்து தொகுத்து கொள்றோம். எங்களுக்கு வந்து சந்தேகம் நிகழ்ச்சிக்கு எல்லாம் வந்து நாங்க இந்த நாட்டிய சாஸ்திரம் நூல் எல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்றோம் பிள்ளைகள். இந்த நாட்டிய சாஸ்திரம் நூல் தொடர்பாகத்தான் பிள்ளைகள் இப்ப பார்க்க போறோம். வடமொழியில வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் யாரால பிள்ளைகள் எழுதப்பட்டது? பரத முனிவரால. பரத முனிவரால தான் இந்த நாட்டிய சாஸ்திரம் எழுதப்பட்டது. இதை தமிழ்ல யாரு மொழிபெயர்த்தது? திரு எஸ் என் ஸ்ரீராம தேசிகன் என்பவர் தான் வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறார். இம்மொழிபெயர்ப்பு வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டிருக்கு. அதாவது நாட்டிய சாஸ்திரத்தை பற்றி நாங்க அறிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னா இதை வடமொழியில எழுதினவர் பரத முனிவர், தமிழ்ல மொழிபெயர்த்தவர் வந்து திரு எஸ் என் ஸ்ரீராம தேசிகர். இது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினால வந்து வெளியிடப்பட்டிருக்கு.
தொடர்ச்சி நம்ம பார்த்தா பிள்ளைகள், மொழிபெயர்ப்பாசிரியர்கள் வந்து இந்த நூலினை பரதநாட்டிய சாஸ்திரம், அதாவது பரத முனிவர் இயற்றிய ஆறாயிரம் சமஸ்கிருத ஸ்லோகங்களை கொண்டது இந்த பரதநாட்டிய சாஸ்திரம் என்று வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த பேரை வந்து பரதநாட்டிய சாஸ்திரம் என்று சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறோம் பிள்ளைகள். இந்நூல்ல வந்து என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, முதலாவது அணிந்துரை இருக்கு, அடுத்தது ஆசிரியர் உரை இருக்கு, அடுத்தது முகவுரை இருக்கு, அடுத்தது வந்து அத்தியாய பொருள் சுருக்கம், அதுக்குள்ள இருக்கிற அத்தியாயங்களுடைய பொருள் சுருக்கம் இருக்கு. இந்த நூலை படிக்க தொடங்கும் முன்னம் வந்து என்ற தலைப்புகள் நீங்கி வந்து முப்பத்தாறு அத்தியாயத்தை மொத்தமா கொண்டிருக்கு. அதுலயும் வந்து அந்த புக்ல படங்களுக்கு என்று சொல்லி ஒரு தனிப்பட்ட பகுதி இருக்கு பிள்ளைகள். படம் படங்கள் இந்த எங்களுடைய ஒவ்வொரு புத்தகத்திலையும் வந்து நாங்க பின்னிணைப்புன்னு சொல்லி படங்கள் போடுவோம் தானே பிள்ளைகள். அப்படி நாட்டிய சாஸ்திரத்திலையும் வந்து படங்களுக்கு என்று சொல்லி ஒரு தனி பிரிவு இருக்கு பிள்ளைகள். சரியோ, இந்த பரதநாட்டிய சாஸ்திரத்தை வந்து மொழிபெயர்ப்பு செய்த ஆசிரியர் ஆசிரியர் உரை என்ற பகுதியில வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அவர் மொழிபெயர்ப்பு செஞ்சவர் வந்து அந்த அந்த முதலாவது புக்கை, அதாவது எதை அடிப்படையாக கொண்டு மொழிபெயர்ப்பு செய்தாரோ அதற்குன்னு சொல்லி சில கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அதுல வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா, பல நாட்டிய சாஸ்திர நூல்கள்ல வந்து அதாவது பாடபேதங்கள் ஏராளமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். பல பாடபேதங்கள் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்தது வந்து இங்க வந்து அபிநய தர்ப்பணத்தினுடைய சாயை காண முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அபிநய தர்ப்பணம் நூல் நாங்க பார்த்திருக்கிறோம் தானே பிள்ளைகள். இந்த அபிநய தர்ப்பணத்தின் நூலுடைய சாயலை கொண்டதாக வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நூலை மொழிபெயர்த்தவர் சொல்லியிருக்கிறார் பிள்ளைகள். அடுத்தது வந்து ஸ்லோகங்களுடைய எண்ணிக்கை வந்து வெவ்வேறாக காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்போ ஒரு ஸ்லோகம் உதாரணமா நாங்க பார்த்தோம்னு சொன்னா ரெட்டக்கை முத்திரைன்னு சொன்னா எத்தனை, ஒற்றைக்கை முத்திரைன்னு சொன்னா எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எண்ணிக்கை இருக்கும் பிள்ளைகள். ஆனா இந்த ஸ்லோகங்களின் எண்ணிக்கை வந்து இதுல மாறுபட்டு செல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்து நூல் ஆரம்பத்துல வந்து பரதக்கலை தெய்வீகமானது, பிரம்மாவினால் தொடக்கப்பட்டது, ஐந்தாவது வேதமாக கருதப்படுகின்றது என்று சொல்லி எல்லாம் பரதர் சொல்றார். ஆனா அந்த புத்தகத்துல அவரே வந்து பரதக்கலையை குறைவாகவும் வந்து நடிகர்களை தாழ்த்தியும் பேச அதற்கு முனிவருடைய சாபத்தையும் வந்து காரணமா கூறுறார் என்று வந்து யார் சொல்லியிருக்கிறார் பிள்ளைகள்? மொழிபெயர்த்து செய்தவர் வந்து சொல்லி இருக்கிறார். சரியோ, மேலும் வந்து இந்த நூலின் முகவுரை, அது மாத்திரமல்லாமல் வந்து அந்த முகவுரை பக்கத்துல வந்து பிள்ளைகள் பரதர் என்பது வந்து இயற்பெயர் இல்லை என்று வந்தும் கூறுறார். அதுல வந்து நடனெனும் பொருள் கொண்ட தொழிலடியாக வந்த பெயர் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாக குறிப்பிடுகின்றனர். அதாவது பிள்ளைகள், நாங்க தெளிவா பார்த்தோம்னு சொன்னா பரத என்ற சொல் வந்து சிறப்பு பேரா இருக்கு. அதாவது பரத என்ற சொல் வந்து சிறப்பு பேராக புரோகிதன் அல்லது வந்து நெசவுக்காரன், மிலேச்சன், மலைவாழுனர், உருத்தினன், அக்கினி முதலார வந்து சிறப்பாக ஆடுபவன், நடிகன் ஆகியோரை குறிக்கும் சொல் என்று வந்து பேராசிரியர் வி சிவகாமி அவர்கள் வந்து பரதக்கலை என்ற நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். சரியோ பிள்ளைகள், என்ன படிச்சு கொண்டிருக்கிறோம் இப்ப? என்ன பிள்ளைகள் படிச்சு கொண்டிருக்கிறோம்? நாட்டிய சாஸ்திரம். இந்த நாட்டிய சாஸ்திர நூல்ல வந்து மொழிபெயர்த்து செஞ்சவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று தொடர்பான விடயங்களை வந்து பார்த்தாங்க. அடுத்தது பிள்ளைகள், நடனத்தை தொழிலாக கொண்ட பரதகுலம் என்பதோர் மரபு தமிழ்நாட்டுல தொன்று தொட்டு விளங்கி வருவதற்கு பண்டைய இலக்கியங்கள்ல வந்து சான்றுகள் இருக்கு. சரியோ? நடனத்தை தொழிலாக கொண்ட பரதகுலம் என்கின்ற ஒரு மரபு தமிழ்நாட்டுல வந்து தொன்று தொட்டு இருந்து வருவதற்கு வந்து பண்டைய இலக்கியங்கள் வந்து சான்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். புராணங்கள்ல, ராமாயண பாரத பாரதத்துல, நாட்டிய சாஸ்திரத்துல இயற்றியவர் வந்து பரதர் என்பதற்கு வந்து சான்றுகள் இல்லை என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். சரியோ? அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா இந்த புத்தகத்துல என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, பாவம், ராகம், தாளம் என்ற சொற்கள்ல வந்து முதல் எழுத்துக்கள் இணைந்து பரதம் ஆயிட்டுன்னு சொல்லப்படுது. என்ன பிள்ளைகள் பரதம் என்று சொன்னா பாவம், ராகம், தாளம் இந்த மூணுல முதல் எழுத்து என்ன பிள்ளைகள்? பாவன்னா சொல்லுங்க பிள்ளைகள், ராகம் ராணா, தாளம் தானா, தாவன்னா அதுல தானா எடுத்து வந்த பிள்ளைகள் பரதம் என்று சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறான். அடுத்தது வந்து பதிமூணாம் நூற்றாண்டினரான வேதாந்த தேசிகர் என்ற சிறந்த வைணவ ஆசிரியர் தம் சங்கல்ப சூரியோதய எனும் நாடகத்துல வந்து இந்த விஷயத்தை குறிப்பிட்டு இருக்கிறார். அடுத்து பார்த்தா பிள்ளைகள், நாடகத்தை வழிநடத்துகின்ற தலைவனாக பல பாத்திரங்களாக நடிப்பவரும் பல வாத்தியங்களை இசைப்பவனும் தேவையான பலவற்றை வழங்குபவனுமாக விளங்குபவரே பரத என அழைக்கப்படுகின்றார். அதாவது ஒரு பரத என்றவனுக்கு என்ன மீனிங் என்று சொல்லி சொல்லப்படுது, அவன் வந்து வழிநடத்துற தலைவனா இருக்கணும், அதே நேரம் ஒரு பாத்திரத்தை கொடுத்து அதை ஏற்று நடிக்கக்கூடியவனா இருக்கணும், வாத்தியங்களை வாசிக்கக்கூடியவனா இருக்கணும் பிள்ளைகள். சரியோ? ஏண்டா பரத அவன் தான் வந்து பரத என்று அழைக்கப்படுகின்றான். பரத முனிவர் என்று ஒருவர் தானா இதனை எழுதியுள்ளார் என்பது என்பதும் வந்து ஆய்வுக்குரிய ஒரு விடயமாயிருக்கு என்று சொல்லி அந்த நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. நாட்டிய சாஸ்திரத்தை வந்து தெலுங்குல மொழி மொழிபெயர்க்க முனைந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தா வடமொழி புலவரான மானவல்லி ராமகிருஷ்ண கவி தாம் சேகரித்து கொண்ட அந்த நாட்டிய சாஸ்திர ஓலைகளை பெரும்பாலானவை தென்னாட்டை சேர்ந்தவை என்றே குறிப்பிடுகின்றார். இவர் யாரு? மானவல்லி ராமகிருஷ்ண கவி வந்து நாட்டிய சாஸ்திரத்தை தெலுங்குல மொழிபெயர்க்க முற்பட்டவர். இவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன என்னன்னு சொன்னா, இந்த நாட்டிய சாஸ்திர ஓலைகள் பெரும்பாலும் வந்து தென்னாட்டை சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார்.
பரதர் என்பவர் தான் எழுதிய பரத சாஸ்திரம் என்பது தமிழகத்தை சார்ந்தது. பரதர் என்பவர் தமிழ் மரபில் இருந்த நடன முறைகளை வடமொழியில் எழுதி அதற்கு நாட்டிய சாஸ்திரம் என பெயர் இருக்க பெயரிட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப ஒரு புத்தகத்தை எடுத்தா பிள்ளைகள் அதுல என்னென்ன விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குன்றதை நாங்க வந்து அறிஞ்சிருப்போம். அதுல அதை அதை போல வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல்ல முப்பத்தாறு அத்தியாயம் இருக்கு. அதுல வந்து சில பதிப்பு சில இடத்துல நாங்க பார்த்தோம்னு சொன்னா முப்பத்தேழு அத்தியாயம் இருக்குன்னு சொல்லியும் சொல்லப்படுது பிள்ளையர். இதுல வந்து ஒன்று தொடக்கம் இருபத்தேழு வரைக்கும் முப்பத்தி நாலு தொடக்கம் முப்பத்தாறுக்கும் வரைக்கும் உள்ள அத்தியாயம் வந்து நாடகம், நடனம் முதலிய பற்றியும், தொடர்ச்சியா நாங்க பார்க்க பிள்ளைகள் இருபத்தெட்டு தொடக்கம் முப்பத்தி மூன்று இசை பற்றியும் வந்து எடுத்து கூறுறதா வந்து சொல்லி இருக்கு. முதலாவது அத்தியாயத்துல என்ன பிள்ளைகள் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா நாட்டிய சாஸ்திரம் தோன்றிய வரலாறு அதுல விளக்கப்படுது. நாட்டிய சாஸ்திரம் எவ்வாறு தோன்றியது, அது எவ்வாறு வந்து வளர்ச்சி அடைந்தது போன்ற வரலாறுகள் வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. நான்கு வேதங்களிலிருந்து வாத்தியம், கீதம், அபிநயம், காப்பியச்சுவை ஆகியவற்றை கொண்டு பிரம்மதேவன் நாட்டியத்தை படைத்தான் என்றும் ஐந்தாவது வேதமாக இது கொள்ளப்படும் என்று சொல்லியும் இந்த புத்தகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு பிள்ளைகள். சரியோ? இரண்டாம் அத்தியாயத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? முதலாம் அத்தியாயத்துல கிளியரா விளங்கி இருக்கும் உங்களுக்கு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து பரதநாட்டிய நாட்டிய சாஸ்திரம் தோன்றிய வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்து இந்த வேதங்கள்ல இருந்து வாத்தியம், கீதம், அபிநயம், காப்பியச்சுவை ஆகியவற்றை கொண்டுதான் பிரம்மதேவன் வந்து நாட்டியத்தை படைத்தான் என்கின்ற அந்த விளக்கமும் வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கு பிள்ளையர். சரியோ? இரண்டாம் அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாட்டிய அரங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாட்டிய பரதநாட்டிய அரங்கு பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவை கட்டப்படுகின்ற முறை, ஒரு நாட்டிய அரங்குன்னு சொன்னா நாங்க சும்மா கட்டையில தானே பிள்ளைகள் எங்களுடைய நடன அமைப்பு கேட்டுதானே கட்ட முடியும். ஆகவே வந்து அது தொடர்பான அந்த நாட்டிய அரங்கின் வடிவ வகைகள் வந்து சொல்லியிருக்கு. நாடகத்துக்குரிய அரங்கு, நாட்டியத்துக்குரிய அரங்கு எவை என்றது வந்து விளங்க விளக்கப்பட்டிருக்குது. அதாவது பிள்ளைகள் அந்தந்த ஸ்டேஜ் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா தான் நாங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியதா இருக்கும். எங்களுக்கு ஒரு எட்டு பேர் நடனம் ஆடக்கூடிய ஒரு இடத்துல வந்து அது வந்து எட்டு பேருக்கு ஏற்ற மாதிரி இல்லாம ஒரு சின்ன இடமா இருந்தா என்னென்ன பிள்ளைகள் அதுல நாங்க பெர்ஃபார்ம் பண்ணேலும் எங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தலுமா, நாங்க கூற வந்த விடயத்தை சொல்லேலுமா? இல்லத்தானே பிள்ளைகள். அதுதான் அதுக்கேற்ற மாதிரி எவ்வாறு எவ்வாறு வந்து நாட்டிய அரங்கு அமைக்கப்படணும், நடன அமை அரங்கு வந்து எவ்வாறு அமைக்கப்படணும் போன்ற விஷயங்கள் வந்து இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து அஹ் குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்றாவது அத்தியாயத்துல வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல்ல வந்து மூன்றாவது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா பிள்ளைகள், புதிதாக கட்டப்பட்ட அரங்குகள், மன்றங்கள் இவைகளுக்குரிய தெய்வங்களை வழிபடுகின்ற முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. மூன்று அத்தியாயத்திலையும் வந்து தெளிவாக ஒவ்வொரு ஒரு விளக்கங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து மூன்றாவது அத்தியாயம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா புதிதாக கட்டப்பட்ட அரங்கு, அதை போல மன்றங்கள் வந்து இவர்களுக்குரிய தெய்வங்களை எவ்வாறு வழிபட வேண்டும் என்கிற முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது நாலாவது அத்தியாயம். இந்த நாலாவது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கண்டா பிள்ளைகள், நாலாவது அத்தியாயத்துல வந்து பிரம்மன் அரங்கேற்றம் செய்த அம்ருத மதனம் என்கின்ற நிருத்திய நாடகம் பற்றியும், அதனை வந்து பரதர் வந்து எவ்வாறு நிருத்திய நாடகம் பற்றியும், அதனை பரதர் அரங்கேற்றம் செய்த விதம் பற்றியும், திரிபுரதாகம் எனும் நாடகம் நடித்து காட்டப்பட்டது பற்றியும் விளக்கி இறுதியில வந்து சிவபிரான் தான் புரிந்த தாண்டவங்களுக்குரிய விளக்கங்களையும் வந்து தந்திருக்கிறார். இதன் பின் வந்து கரண வகை நூற்றி எட்டு விளக்கி உரைக்கப்பட்டிருக்கு. முதலாவது அத்தியாயத்துல இன்ட்ரடக்ஷன் சொல்லப்பட்டிருக்கு, எங்களுடைய நாட்டிய சாஸ்திரம் தொடர்பான வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது அத்தியாயத்துல அது தொடர்பான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு, பரதநாட்டிய அரங்குகள் தொடர்பாக. மூன்றாவது அத்தியாயத்துல வந்து கட்டப்பட்ட இந்த தெய்வங்களை எவ்வாறு பிரார்த்திப்பது என்பது தொடர்பாக சொல்லியிருக்கு. நாலாவது அத்தியாயத்துல பிள்ளைகள் நூற்றி எட்டு கரணங்கள் தொடர்பான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அஞ்சாம் அத்தியாயத்துல இந்த நாட்டிய சாஸ்திர நூல்ல என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நான் ஐந்தாம் அத்தியாயத்துல வந்து நாட்டியம் நிகழ்த்துவதற்கு முன்னர் வந்து அரங்கில என்ன செய்யப்பட வேண்டும், ஒரு அரங்கில ஒரு நடனம் நடக்க போகுதுன்னு சொன்னா அது நடக்கிறதுக்கு முன்னர் வந்து என்ன நடக்க போகுது, என்ன செய்ய வேணும் என்ற விஷயங்களை தான் பிள்ளைகள் இந்த ஐந்தாம் அத்தியாயத்துல வந்து சொல்லப்படுது. அடுத்தது நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஆறு ஏழு ஆகிய இரண்டு அத்தியாயங்கள்லையும் வந்து சுவைகள் எட்டு இருக்குதானே, அந்த எட்டு சுவைகள் அவை உணர்த்த வந்து எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அபிநய முறைகள், நாட்டியம் மற்றது வந்து மாந்தர்களுக்குரிய பாடல்கள் வந்து அதுல விளக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா எட்டாம் அத்தியாயத்துல வந்து உடல் உறுப்புகளுடைய துணைகள் கொண்டு செய்யப்படக்கூடிய நுட்பமான அபிநயங்கள் பற்றி விளக்கி கூறப்படுது. உடல் உறுப்புகளை கொண்டு எவ்வாறு நுட்பமான முறையில நாங்க அபிநயத்தை வெளிப்படுத்தலாம் என்று பிள்ளைகள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து எத்தனை அத்தியாயம் மொத்தமா இருக்குன்னு சொல்லி சொன்னால் முப்பத்தாறு அத்தியாயம் இருக்கு. அதுல வந்து சில நூல்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு முப்பத்தேழு அத்தியாயம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதா. அதுல வந்து ஒவ்வொரு அத்தியாயமா பார்த்து கொண்டு வாரம் பிள்ளைகள். அடுத்தது ஒன்பதாவது அத்தியாயத்துல பார்த்தோம்னு சொன்னா என்னென்ன இருக்கு, நாங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறது வெரி ஈஸி பிள்ளைகள். எப்படின்னு சொல்லி பார்த்தா ஆரம்பத்துல எங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் சொல்லப்படுது, பிறகு வந்து ஒவ்வொரு விதமா சாப்டர் சாப்டரா சொல்லி கொண்டு போய்க்க பிள்ளைகள் அது எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் பார்க்க. ஒன்பதாவது அத்தியாயம் என்று சொல்லி பார்த்தா இரட்டக்கை ஒற்றைக்கை முத்திரைகள், அதை போல வந்து அந்த அசைவுகளை பயன்படுத்துகின்ற முறை, எவ்வாறு ஒற்றைக்கை இரட்டைக்கை முத்திரைகளை பயன்படுத்துறோம் என்றதுதான் பிள்ளைகள் அதுல சொல்லப்பட்டிருக்கும் ஒன்பதாவது அத்தியாயத்துல. பத்தாம் அத்தியாயத்தில் வந்து கண் செயல் இவர்களால் எவ்வாறு காதலை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆராயப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அபிநயங்களும் இருக்குத்தானே பிள்ளைகள், ஒவ்வொரு நாயகன் நாயகி பாவங்கள் இருக்குத்தானே, அதை போல வந்து இதுல இந்த காதலை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எல்லாம் இந்த பத்தாம் அத்தியாயத்துல குறிப்பிடப்படுது. பதினோராவது அத்தியாயத்துல பார்த்தோம்னு சொன்னா சாரிவிதான, அதாவது சாரி அசைவுகளின் விளக்கம் வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
பன்னெண்டாம் அத்தியாயம் மண்டலங்கள் பற்றிய வரவிலக்கணம் தெரிஞ்சிருக்கும் பிள்ளைகள். மண்டலங்கள் பற்றிய வரவிலக்கணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை போல பதிமூன்றாம் அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கு? நாடகத்துல என்னென்ன கதாபாத்திரங்கள் இருக்கு, அவை ஒவ்வொன்றும் எவ்வாறு மேடையில நடிச்சு காட்ட வேணும், அதை போல மிருகங்கள் பறவைகள் முதலியவற்றை வந்து க எவ்வாறு அதை கொண்டு செல்றது, அந்த நாடகத்துல வந்து ஒரு ஒரு வித விதத்தை வந்து எவ்வாறு கையாள வேண்டும் போன்ற வரையறைகள் வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு பிள்ளைகள். இப்படியே பார்த்துக்கிட்டு போனோம்னு சொன்னா மனிதனுடைய உள்ளத்து உணர்ச்சியை வந்து யதார்த்த பூர்வமான வெளிப்பாடுகளை லோக தர்மி நாட்டிய தர்மி எனும் இருவகைப்படுத்தி பதினான்காம் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்துல வந்து குறிப்பிடினார். இந்த லோக தர்மி நாட்டிய தர்மி என்பது வந்து பதினாலாம் அத்தியாயத்திலையும் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்திலையும் குறிப்பிடினார். அதை போல பதினான்காம் அத்தியாயத்திலையும் இன்னொரு விஷயம் குறிப்பிடப்படுது. இந்தியாவின் நகரங்களுடைய பெயர்கள் கிராமங்களுடைய பெயர்கள் இவை வந்து குறிப்பிடப்படுது பிள்ளைகள். இதை போல ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் வந்து ஒவ்வொரு விதமான விடயங்கள் வந்து குறிப்பிடப்படுது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்படியே பாருங்க பிள்ளைகள், முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படியே ஸ்டார்டிங்ல இருந்து வந்து ஒன்றுக்கு பிள்ளைகள் இருபத்தி ஆறாம் அத்தியாயம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முப்பத்தி ஆறுன்னு சொல்லி இப்படியே பார்த்து கொண்டு வரலாம். இவ்வாறு வந்து நாட்டிய சாஸ்திரம் நாட்டியத்தினுடைய அனைத்து செயற்பாடுகளையும் விளக்கக்கூடியதா இருக்கு. நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு விளக்கங்களையும் தரக்கூடியதா இருக்கு. ஒன்றுல நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு நடன கலைஞர் எவ்வாறு நடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு விளக்கம் தந்திடம், ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்ன்ற ஒரு விளக்கம், ஸ்டேஜ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ஒரு விளக்கம், நாங்க பயன்படுத்துற முத்திரைகள் எப்படி இருக்கணும், அதை போல எங்களுடைய உணர்வுகள் எவ்வாறு வெளிப்படுத்தப்படணும், இவ்வாறு பிள்ளைகள் மாறி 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 ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு விடயங்கள் விளக்கப்படுத்தி கொண்டு போயிருக்கணும். அந்த விளக்கங்களை வந்து நாங்க தெளிவா விளங்கி கொண்டோம்னு சொன்னா அந்த ஒரு ஃப்ரேமை நாங்க கிரியேட் பண்ணி கொள்ளக்கூடியதா இருக்கும் பிள்ளைகள். எங்களுடைய அந்த நடனம் தொடர்பான ஒரு ஒரு விளக்கத்தை நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இதுல வந்து பிள்ளைகள் இந்த நாட்டிய சாஸ்திரத்துல அனைத்து செயற்பாடுகளும் விளக்கப்பட்டிருக்கு. நடன அரங்கு கலையுடன் தொடர்பான விடயங்கள் அனைத்துமே வந்து இந்த கலைஞர்களுக்குரிய ஒரு கலை களஞ்சியமாக இந்த நூல் வெளிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. என்று சொன்னா கலைஞர்களுக்கான எல்லா விடயங்களும் இதுல சொல்லப்படுது தானே. மொழி சில விமர்சனங்கள் வந்திருக்கு பிள்ளைகள், விமர்சனங்கள் வராம இல்லை தானே, விமர்சனங்கள் வந்திருக்கு. அபிநய தர்ப்பண நூல்லையும் வந்து விமர்சனம் வந்திருக்கு தான். இந்த நாட்டிய சாஸ்திர நூல்ல வந்து என்ன சொல்லியிருக்கணும், அபிநய தர்ப்பண நூலை போலயே இருக்கு, அதன் சாயலை ஒத்ததா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். இருந்தாலும் பிள்ளைகள் நாங்கள் நல்ல விடயங்களை எடுத்துக்கொள்ளத்தானே வேணும். இந்த விடயங்கள் எல்லாம் வந்து பிரயோசனமான விஷயங்கள் பிள்ளைகள். இந்த ஒவ்வொரு சாப்டர் சாப்டரா இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் படிக்கின்ற போது தெளிவுகள் இருக்கும். ஒரு நடனம் அங்கே எவ்வாறு இருக்கணும், எவ்வாறு நடந்து கொள்ளணும், எவ்வாறு அபிநயத்தை வெளிப்படுத்தணும், அபாத்திர லட்சணம் என்ன, அபாத்திர லட்சணங்கள் எல்லாம் பிள்ளைகள் நாங்கள் என்ன சாதாரணமா எடுத்துக்கொள்ளுவோம். அந்த அபாத்திர லட்சணங்கள் என்ன சபைக்கு அழகா இருக்குமா?
எங்களுக்கு ஒரு ஜுவல்ஸ், நாங்கள் பரதநாட்டியம் ஆற்றுகைப்படுத்தி கொண்டிருக்க பிள்ளைகள் ஒரு ஜுவல்ஸ் விழுந்துட்டு நாங்க அதை எடுத்துக்கொண்டிருக்கலாம். அதுல அவ்வாறான சின்ன சின்ன விஷயங்கள் பிள்ளைகள் எல்லாமே வந்து இதுல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விடயங்களை வந்து நாங்க அறிஞ்சு கொள்றதனூடாக ஒரு முற்றுமுழுதாக ஒரு நடனத்தை ஆற்றுகைப்படுத்துகின்ற போது மிகவுமே தெளிவாகவும் ஆற்றுகைப்படுத்தக்கூடியதா இருக்கு பிள்ளைகள். அப்ப நாங்க என்ன பார்த்தாங்க இன்றைய கிளாஸ்ல வந்து சாத்விக அபிநயம் தொடர்பாக பார்த்திருந்தாங்க பிள்ளைகள். அதுல வந்து எட்டு வகை இருக்கு. அதுல வந்து என்னென்ன வகைப்பாடுகள், அது எவ்வாறு நாங்க நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அபிநயம் வெளிப்படுதுன்னு சொல்லி எல்லாம் சாத்விக அபிநயம் பார்த்துறாங்க பிள்ளைகள். அடுத்தது என்ன பார்த்துறாங்க? நாட்டிய சாஸ்திரம் பார்த்துறாங்க பிள்ளைகள். நாட்டிய சாஸ்திரம் என்று சொன்னா என்ன, அதுல எத்தனை வகைப்பாடு இருக்கு, அது யார் யாரெல்லாம் மொழிபெயர்க்க முற்பட்டிருக்கணும், தெலுங்குல யார் மொழிபெயர்த்திருக்கணும், வடமொழியில இருக்கிறத யார் மாத்தி எழுதியிருக்கணும், அதை கூறின கருத்து என்ன, எல்லாம் வந்து பார்த்துருக்கோம் பிள்ளைகள். அப்ப பிள்ளைகள் இன்றைய கிளாஸ்ல வந்து தெளிவா நாட்டிய சாஸ்திரம் பற்றியும் பார்த்துட்டோம். அடுத்த கிளாஸ்ல வந்து அடுத்தடுத்த சாப்டர் வந்து பார்க்க இருக்கிறோம் பிள்ளைகள். நடனத்தை படிக்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி படியுங்க பிள்ளைகள். இதுக்காக தனியா ஒரு டைம் எடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. படிப்பிக்க தெளிவா கேட்டுக்கொண்டிருந்தீங்கடா பிள்ளைகள் அதுவே விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்கு. போர்ட்ல உங்களுக்கான விஷயங்கள் வந்து காண்பிக்கப்படுது. உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற போது நீங்க அதுலயும் பார்த்து விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்கு பிள்ளைகள். அது வந்து இந்த கிளாஸுகளை மிஸ் பண்ணாதீங்கோ, படியுங்கோ. இந்த பாடங்களை வந்து நாங்கள் தனியான ஒரு நேரம் எடுத்து படிக்காம இப்படி படிக்கிறதுனூடாக பிள்ளைகள் எங்களுடைய குறிப்பிட்ட நேரத்துல வந்து நாங்க ஈஸியா இலகுவா விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்கு பிள்ளைகள். ஆகவே நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி, அடுத்த வகுப்புல சந்திப்போம் பிள்ளைகள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.